வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐபிஎல் தொடருடைய சூப்பரான சுமாரான அட்டகாசமான போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. டெல்லி கேபிட்டல் வெர்சஸ் ஆர் ஆர் அணிகளுக்கான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து இந்த போட்டியில் வெற்றி அடைந்திருந்தார்கள் டெல்லி கேபிட்டல் அணியினர். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் சுமாரான சூப்பரான அட்டகாசமான ஒரு போட்டி இடம்பெற்றது. குறிப்பாக இந்த வருடத்தினுடைய இந்த பருவ காலத்தினுடைய முதலாவது சூப்பர் ஓவர் இடம்பெற்ற போட்டியாக நேற்றைய போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் டெல்லி கேபிட்டல் சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஃப்ரெசர் ஒன்பது ஓட்டத்தோடு ஆட்டமிருந்து வெளியே இருந்தார். அபிஷேக் பொரல் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக நைர் பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிருந்து வெளியே இருந்தார். சுபித் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினெட்டு பந்துகளுக்கு. அதே போன்று அக்சார் பட்டேல் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினான்கு பந்துகளுக்கு. நான்கு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஒன்பதாக இருந்தது. மொத்தமாக டெல்லி கேபிட்டல் நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய பந்துவீச்சு குறித்து நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோஃப்ரா ஆர்ச்சர் நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட், மகேஷ் தீக்ஷனா நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வனிந்து ஹசரங்க நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே அதை நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை தான் பெற்றுக் கொண்டார்கள். இறுதி ஓவரை மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் மிச்சல் ஸ்டார்க் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இறுதி ஓவரை கட்டுப்படுத்தி இறுதி ஓவரை மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி கட்டுப்படுத்தி இருந்தார். ஆர் ஆர் அணியுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சஞ்சு சாம்சன் முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் பத்தொன்பது பந்துகளுக்கு. அதே போன்று நிதிஷ் ராணா ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி எட்டு பந்துகளுக்கு. ஜுரேல் இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினேழு பந்துகளுக்கு. அதே போன்று ஹெட்மயர் பதினைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் ஒன்பது பந்துகளுக்கு. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சூப்பர் ஓவர் வழங்கப்பட்டிருந்தது. ஆறு பந்துகள் சூப்பர் ஓவருக்காக வேண்டி வந்திருந்தார்கள். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சார்பாக ஹெட்மயர், ரியான் பராக் வந்திருந்தார்கள். அதே போன்று சூப்பர் ஓவரை பந்து வீசியிருந்தார் டெல்லி கேபிட்டல் அணி சார்பாக மிச்சல் ஸ்டார்க் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி பதினோரு ஓட்டங்களுக்குள் மட்டுப்படுத்தி இருந்தார் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல் அணியினர் அந்த பதினோரு ஓட்டங்களை தாண்டி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். டெல்லி கேபிட்டல் அணி சார்பாக வந்திருந்தார்கள் கே எல் ராகுல், ஸ்டுபிட் வந்திருந்தார். ஆனால் ஸ்டுபிட்டும் இறுதியாக ஒரு ஆறு ஓட்டத்தை அடித்து போட்டியை அப்படியே மாற்றிவிட்டார். இறுதியில் வெற்றி அடைந்து கொண்டார்கள். சூப்பரான சுமாரான போட்டியில் டெல்லி கேபிட்டல் அணியினர் ஐந்தாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏழு போட்டியிலே ஐந்து வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் டெல்லி கேபிட்டல் அணியினர். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.